அம்மா அப்பா அருளால். அம்மா அப்பா தான் நம்மளுக்கு கடவுள். நாம் நல்லா இருக்கணும்னு சொன்னது குருவா இருந்ததுதான் நம்மளை தெய்வமாக காத்து. அவங்க எண்ணம்னா அவங்க ஆசை, நாம எண்ணதுக்கு உதவி செய்யும். அதனால அம்மா அப்பா மறக்காம எந்த தொழில் செய்தாலும் அம்மா அப்பா அருளால MAMAHARISHI ESWARAI கண்டவர் நம்ம குருநாதர். குரு அருளால் இப்ப அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் அகசின் துருவனாகி துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமான அந்த பேரருளை நாம் பெற வேண்டும் என்று இப்ப நான் சொல்றது ஏங்க இந்த கண்ணின் கருமணி கொண்டாங்க. இப்ப நினைவு பூராமே துருவ நட்சத்திரத்தின் பால் செலுத்தும். இப்ப கண்ணுல ஒரு விதமான கனமா இருக்கும். மெதுவ கண்ணை மூடுங்க. உங்க புருவ மத்தியில் வீற்றிருக்கும் உயிரான ஈசனிடம் கண்ணின் நினைவை செலுத்துங்க. துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் வெளிப்படும் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவை செலுத்தி உங்கள் நினைவு அனைத்தையும் உயிர் வழி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இப்ப அந்த புருவ மத்தியில் இழுக்கும். அந்த புருவ மத்தியில் கொஞ்சம் கனமா இருக்கும். ஈர்க்கும் போது உயிரில் மோதும் போது ஒரு வெளிச்சம் வரும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவெடுத்து அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் பேரொளி பெற வேண்டும் என்று இயங்கினால் அந்த உயிரிலே மோதுது. அப்ப அந்த உணர்வு வலுவாகுது. நம் உடலுக்குள் சங்கடம், சலிப்பு, வெறுப்பு, வேதனை, கோபம், குரோதம் எத்தனை வகை உள்ளுக்கு போகாம தடுக்குது. இதை எண்ணிட்டோம்னா உள்ளுக்கு போகாம தடுக்குது. இப்ப அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வும் உங்க உயிரிலே வலுப்பெறுது. துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் உள்ள இரத்தத்தில் உள்ள ஜீவ அணுக்கள் ஜீவ ஆன்மாக்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் கண்ணின் நினைவினை உங்க ரத்தத்தில் செலுத்தி உங்க ரத்தத்தில் உள்ள ஜீவ அணுக்கள் ஜீவ ஆன்மாக்கள் என்ன நாம கேட்டது பார்த்தது எத்தனை இதெல்லாம் ஜீவ அணுக்களா இருக்கு. நாம் வேதனைப்பட்ட உணர்வுகளை யாராவது ஜாஸ்தி அவங்களை நுகர்ந்திருந்தால் அந்த ஆன்மா இருந்தால் நம்ம உடலுக்குள்ள வந்துடும்.
அது ஜீவான்மா. அதனால அதனால மாற்ற முடியாது. நமக்குள்ள அந்த துருவ நட்சத்திரத்தின் பேருன்னு ரத்தத்துல கலக்க செய்து அந்த அணுக்களுக்கு இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரொளி பண்ணும் தீமை நீக்கக்கூடிய அந்த உணர்வு அதை பாய்ச்சணும். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்துள்ள ஜீவ அணுக்களும் ஜீவான்மாக்களும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. ஒரு நிமிடம். இப்ப உங்க ரத்தத்தில் ஒரு புதுவிதமான ஒரு உணர்ச்சிகள் போய் பாயிறது தெரியலாம். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று அந்த அணுக்கள் பெற வேண்டும் என்று உங்க நினைப்பூரா செலுத்துங்க. உடல் முழுதுக்கும் ஒரு விதமான ஈர்ப்பு வரும். உடல்ல ஒரு புது உணர்ச்சிகள் வரும். இப்போ துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் பெருங்குடல் சிறுகுடலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரொளி பெறும். உங்க கண்ணால் அந்த அந்த பெருங்குடலை உருவாக்கிய அணுக்களும் சிறுகுடல் உருவாக்கிய அணுக்களும் பெற வேண்டும் என்று அந்த கண்ணின் நினைவு செலுத்துங்க. இப்ப அந்த குடல்ல ஒரு வித்தியாசமான உணர்வுகள் தூண்டுவதை உங்கள் நீங்கள் உணரலாம். ஏன்னா அந்த அணுக்களுக்கு துருவ நட்சத்திரத்தின் சக்தி ஏற்றுறோம். உங்கள் ஆகாரத்தின் நல்ல ரத்தமாகும் சக்தி கிடைக்கின்றது. இந்த மாதிரி செய்தார். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் எங்கள் கணையங்களில் உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று. இப்ப கணையங்கள் எண்ணும்போது உங்க பார்வை உங்க உடலுக்குள் அந்த கணையங்கள் சாப்பாட்டிலிருந்து ஆவியாக மாறுவதை அதை ரசாயனமாக பிரிச்சு எடுக்கும். அந்த அந்த கணையங்களை உருவாக்கிய அணுக்கள் நல்ல சக்தியாக பிரிக்கும் சக்தி அது வர வேண்டும்ங்கிறது தான் இதனுடைய நோக்கங்கள். அதனால எங்கள் கணையங்களை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் கல்லீரல் மண்ணீரலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியான். கண்ணின் நினைவினை கல்லீரல் மண்ணீரல் செலுத்தி. இப்போ கல்லீரலை நீங்க பார்க்கவில்லை என்றாலும் இப்ப இந்த உணர்வு பாயும்போது உங்க உடல் உறுப்புகளில் அது அந்த உணர்ச்சிகளை ஊற்றுவதை உணரலாம். அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை உங்கள் கல்லீரல் மண்ணீரலை உருவாக்கிய அணுக்கள் பெறுவதை நீங்கள் உணரலாம். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் நுரையீரலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை நுரையீரல் செலுத்தி நுரையீரலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இப்ப நுரையீரலில் சளியோ ஆஸ்மாவோ டிபி போன்ற நிலை இருந்தால் அது குறையும். மூச்சு திணறல் இருந்தாலும் குறையும்.
அந்த நுரையீரல் உள்ள அணுக்கள் துரு நட்சத்திரத்தின் பேரொளி பெற்றால் அந்த நுரையீரல் நல்ல வீரியமடைந்து நமக்குள் மன வலிமை கொடுக்க உதவும். துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் நுரையீரலை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் சிறுநீரகத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். ஏனென்றால் சிறுநீரகத்தில் வரும் விஷத்தை பிரித்து நீராக மாற்றிவிட்டு நல்ல இரத்தமாக மாற்றும் திறன் கொண்டது சிறுநீரக அந்த உறுப்புகள். துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் இருதயத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி கண்ணின் நினைவினை இருதயத்தில் செலுத்தி இருதயத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துரு நட்சத்திரத்தின் பேரொளி பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. இப்போது உங்க இருதயத்தில் வலி இருந்தாலும் இருதயத்தில் சோர்வான நிலை இருந்தாலும் இப்ப அது மாறி நல்ல உற்சாகமான இருதயமாக மாறும். உற்சாகத்தை ஊட்டும் இருதயமாக. துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் இருதயத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை இருதயத்தை செலுத்தி ஏங்கி தியானம்.
துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் கண்கள் உள்ள கருமணிகள் ரெண்டும் துருவ நட்சத்திரத்தின் பேரொளி பெற வேண்டும் என்ற கண்ணில் நினைவிலே செலுத்துங்கள். என்ன கண்ணில் உள்ள வேதனை, வெறுப்பு, கோபம், குரோதம் போன்ற உணர்வு அந்த கருமணியில் பட்டிருக்கும். அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு ஏங்கி கருமணியில் தியானிக்கும் போது அந்த விஷத்தன்மைகள் நீங்கும். இப்ப கண்ணில் உங்களுக்கு ஒரு கருமணியில ஒரு நல்ல வெளிச்சங்கள் வரும். கருமணி தூய்மையாகும். நினைவு துருவ நட்சத்திரத்தின்பால் செலுத்தும் போது அந்த பேரருளும் பேரொளியும் உங்கள் கருமணியில் பற்று அந்த உணர்வுகள் உங்கள் நரம் மண்டலம் வழி செலுத்தி உங்கள் உடல் உறுப்புகளில் உள்ள அனைத்து அணுக்களுக்கும் அந்த தூய்மையின் உணர்வை உணர்த்தும். துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் நரம்பு மண்டலம் முழுதும் படர்ந்து எங்கள் நரம்பு மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாகீஸ்வரா என்று ஏங்கி தியானம்.
துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் எலும்பு மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று உங்கள் கண்ணின் நினைவினை எறும்பு மண்டலத்தில் சேர்த்து அந்த எலும்பு மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானம். துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் நெஞ்சி எலும்புக்குள் ஊனாக உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் கண்ணின் நினைவே நெஞ்சில் செலுத்தி இந்த நெஞ்சு எலும்புக்குள் இருக்கும் ஊனை உருவாக்கிய அணுக்கள் பெற வேண்டும் என்று உங்கள் நினைவினை செலுத்தி ஏங்கி தியானம். இப்போது உங்க முன்பாகம் அந்த வெளிச்சம் நல்லா தெரியும். என துருவ நட்சத்திரத்தின் குவிக்கப்படும் போது அந்த நெஞ்சின் பாகம் உழப்பும் போது அங்கே ஒரு வெளிச்சமான உணர்வுகள் தோன்றும். நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் தசை மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் தோல் மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம்.
அந்த தோல் மண்டலத்தில் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை அதிகமாக பதிவாக்கிவிட்டால் காற்றிலிருந்து வரும் கெட்டதை நமது உடலுக்குள் ஈர்க்காது தடைப்படுத்த இது உதவும். காற்றிலிருந்து வரும் தீய உணர்வுகளை நம் உடலின் அருகில் வராதபடி தடுக்க துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் தோல் மண்டலத்தை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். அகஸ்தியமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் தாய் தந்தை உடல் முழுதும் படர்ந்து அவர்களது இரத்த நாணங்களில் கலந்து அவர்களது உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். இப்ப தாய் தந்தை உடலுடன் இருந்தால் அவர்களுக்கு சேருகின்றது. தாய் தந்தையின் உணர்வுகள் நம் உடலுக்குள் இருப்பதனால் இவ்வாறு நான் அவர் நமக்காக வேண்டி சலிப்பு சஞ்சலம் என்றப்பட்ட உணர்வுகள் இருப்பினும் அவர்களுக்கு இந்த முறையில் செய்ய வேண்டும் என்றால் அவருடைய உணர்வு தான் நமது உடல். தாய் தந்தை உணர்வால் தான் நம் உடல் வளர்க்கப்பட்டது. நம் உடலுக்குள் நல்ல அணுக்களை உருவாக்க இது உதவும். அகஸ்தியமா மகிழ்ச்சிகளின் அருள் சக்தியும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் எங்கள் தாய் தந்தை உடல் முழுதும் படர்ந்து அவர்களது இரத்த நாணங்களில் கலந்து அவர்களது உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் அனைத்தும் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம். மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் இப்போது தியானம் இருக்கும் இந்த வீடு முழுதும் படர்ந்து இங்கிருக்கும் செவர் முழுதும் படர்ந்து இந்த வீட்டில் இருக்கும் அனைத்து பொருள் மேலும் படர்ந்து அகஸ்தியன் அருளால் துருவ மகிழ்ச்சியான அந்த அருளும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் இந்த வீட்டிலே படர்ந்து அருள் வழியில் இந்த குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் தெளிந்த மனமும் மகிழ்ந்திடும் உணர்வு பெற்று தெளிந்து தெரிந்து வாழும் அருஞான சக்தி பெற்றிட அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி தியானம்.
ஓம் ஈஸ்வரா குருதேவா ஓம் ஈஸ்வரா குருதேவா. அகசிமா மகர்ஷிகளின் அருள்சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாங்கள் தியானம் இருக்கும் இந்த வீடு முழுதும் படர்ந்து இங்கிருக்கும் பொருள் முழுதும் படர்ந்து இங்கு குடியிருக்கும் அனைவரது உடல்களிலும் அகசிமா மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற்று அவர்களது வாழ்க்கையில் பொருளறிந்து செயல்படும் திறன் பெற்று தெளிந்த மனமும் மகிழ்ந்திடும் உணர்வும் பெற்று உடல்நலம் பெற்று மனபலம் பெற்று அருமணம் பெற்று மலரைப்பல மனம் பெற்று மகிழ்ந்து வாழும் சக்தி பெற்று மகர்ஷிகளின் அருள்வட்டத்தில் வாழ்ந்து மனபலம் பெற்று மகர்ஷிகளின் அருள்வட்டத்தில் வாழ்ந்து தெளிந்து தெரிந்து தெளிந்த வாழ்க்கையாக வாழ்ந்திடும் அருள்சக்தி பெற்றிட அருள்வாய் ஈஸ்வரா. அகசிமா மகர்ஷிகளின் அருள்சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் இந்த வீட்டில் வளரும் குழந்தைகள் அகசிமா மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் பெற்று அவர்கள் வாழ்க்கையில் கல்வியின் ஞானமும் கருத்தறிந்து செயல்படும் திறனும் உலக ஞானமும் உலகை காத்திடும் அருஞான குழந்தைகளாக வளர்ந்து வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. இந்த வீட்டில் குடியிருக்கும் அனைவரும் தொழில் வளம் பெருகி அருள்வழி பெருகி அருள்வழி தொழில் வளம் பெருகி அவர்களது வாடிக்கையாளர் பெருகி அருள்வழி வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. இப்ப இதன்படி இந்த வீட்லயும் நாமும் இந்த உபதேசத்தை கேட்டும் நம்மளுக்கும் கிடைச்சிருக்கு. இப்ப நாம இந்த தியானம் எடுத்த ஒரு பாடு இப்ப நாம இந்த தியானம் எடுத்த ஒரு பாடு எப்ப வேணாலும் சங்கடமோ சலிப்போ கோபமோ குரோதமோ அது தொழில சோர்வோ இந்த மாதிரி வரும்போது அதை நம்மளை இயக்காம தலைப்பட்டிருக்கு. அம்மா அப்பா நினைச்சு MAMAHARISHI ESWARAYA ஒரு நிமிஷம் நினைச்சு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெறணும். ஈஸ்வரான் கண்ணை ஏங்கி ஒரு நிமிஷம் ஏங்கிட்டு அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் என் ரத்தங்களில் கலந்து என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உறுப்புகளை உருவாக்கிய அணுக்கள் அனைத்தும் துருவ நட்சத்திரத்தையும் ஒரு நிமிஷம் ஏங்கிட்டீங்கன்னா அந்த சங்கடமோ பிறருடைய கோபமோ பிறருடைய நோயோ இதெல்லாம் நமக்குள்ள நாம சுத்தப்படுத்திக்கிறோம். அப்புறம் அந்த தொழில் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவன் நல்லா செய்யக்கூடிய வரணும் அப்படின்னு நீங்க எண்ணிட்டா போதும். இதே மாதிரி வாழ்க்கையில உங்க ஆன்மாவை உங்களுக்கு இந்த சக்தி எண்ணி உடனே கிடைக்கிறது. திட்டின உடனே என்ன வருது இல்லைங்க. பாவி துரோகம் பண்ணான்னு என்ன உங்களுக்கு அன்னைக்கு காரியம் கெட்டது, அவனும் கெட்டது. இதே மாதிரி நீங்க எப்போ என்னாலும் உங்களுக்கு உங்க எண்ணம் உதவி செய்யும். அதனால பிறருடைய தீமையான பார்த்து இப்படி சீரான எண்ண வேண்டாம். அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வு நம்ம என் உடல்ல படணும், என் ஜீவாத்மா படணுன்ட்டு அதை எண்ணிட்டு அவன் அறியாது இருந்தீங்கன்னா பொருள் அறிந்து செயல்படும் தன்மை போயிடும். இப்படி சீரான என்ன அந்த உணர்வு நமக்குள்ள வந்துடும், நம்ம வாழ்க்கையை கெடுக்குது. அதனால நமக்குள் வராதபடி இந்த மாதிரி செய்து போடுவோம். எந்த இது நினைச்சாலும் இந்த மாதிரி செய்து பாருங்க, பிறருடைய தீமை நமக்குள் பகாது. அவங்க அவங்க வந்து சண்டை போடுறாங்க பாக்குறாங்க, உடனே இதே மாதிரி செய்துட்டு அவங்களுக்கு நல்ல உணர்வு வரட்டும், ஒன்றுபட்டு வரட்டும் நீங்க சொல்லிட்டு வந்துடும். இல்லை இப்படி பண்றாங்கன்னா அவங்க உணர்வு நமக்குள்ள வந்து நாம சண்டை போடுற உணர்வு விளையும்.
சொல்றாச்சுங்களா? இப்படித்தான் நமக்குள்ள வந்து நம்மள அறியாம எத்தனை தீங்கு இதை மாத்துறதுக்கு இந்த மாதிரி இருக்கு கடைபிடிச்சுங்க. வாழ்க்கை தியானம். கையில் அழுப்பண்ண போய் கழுவுறோம் இல்ல, துணிப்பட்ட உடனே கழுவுறோம் இல்ல, துணியில விஷத்தன்மை உடனே இது மலங்கெல்லாம் பட்ட உடனே கழுவிடுறோம் இல்ல. இதே மாதிரி அப்போதைக்கு எப்ப நீங்க கழுவுறதுக்கு இந்த சக்தி வெள்ளம் உங்களுக்கு கொடுத்து நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ஜோசியம் தேவையில்லை, ஜாதகம் தேவையில்லை, மந்திரம் தேவையில்லை, மாயம் தேவையில்லை, எல்லாமே உங்ககிட்ட இந்த சக்தி பெறும். சொல்றது அர்த்தாச்சுங்க. நீங்க எண்ணிட்டு போங்க, எல்லா காரியம் நல்லா இருக்கும். துணி வியாபாரம் பண்ணணும், இதெல்லாம் எண்ணி வாங்குறவங்க இது மாதிரி இஷ்டம் பண்ணிட்டு அது வாங்குறவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பத்துக்கு வரவங்கள நல்லா இருக்கணும். இது மாதிரி எண்ணி பாருங்க. வியாபாரம் பெறும் எந்த துணி ஆனாலும் இது மாதிரி எண்ணி போட்டு இது வாங்குற குடும்பம் நல்லா இருக்கணும், பயன்படுத்த நல்லா இருக்கணும் அப்படின்னு எண்ணுங்க பாருங்க. இது உங்களுக்கு நல்ல பலனை தரும். இந்த மாதிரி இருக்குங்க. விதிவார்த்தனை கொடுத்துடலாங்களா? அடுத்து வரணும்னு உங்ககிட்ட உங்களால செய்து பார்க்குறீங்க, அதுல ஏதாவது தடைப்படுத்துறதுக்கு கேளுங்க, அதுக்கு என்ன வழின்னு சொல்லலாம்.